ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மே இருபத்தி இரண்டு. எதை நீங்கள் அறிவீர்கள்? எதை யாரும் அறியவில்லை? தேவதையாவதற்காக பிராமணன் ஆகி இருக்கிறோம் என்பதை, விராட ரூபத்தை யாரும் அறியவில்லை. பகவான் தான் விநாசம் செய்விக்கின்றாரா? இல்லை, அந்த களங்கம் பகவான் மேல் ஏற்பட முடியாது. உயர்ந்தவர் யார்? யார் உயர்ந்தவர் கிடையாது. ஈஸ்வரன் ஒருவர்தான் உயர்ந்தவர். பிரம்மா, விஷ்ணு, சங்கர் அவரை விட உயர்ந்தவர் கிடையாது. எது முற்றிலும் தவறு? சுகம் துக்கத்தை இங்குதான் அனுபவம் செய்கிறீர்கள். இறந்தால் சொர்க்கம் சென்று விட்டார் என்று கூறுவது தவறு. சத்யுகத்தின் வழக்கம் எப்படிப்பட்டது? கஷ்டம் களைப்பு இல்லாத அளவிற்கு சுகம் இருக்கக்கூடியது. பரந்தாமத்திற்கும் சொர்க்கத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? பரந்தாமம் தொலை தூரத்தில் உள்ளது. சொர்க்கம் என்பது இங்கே உள்ளது. தன் மீது கவனம் என்ற காவல் சதா வைத்து கொள்ள வேண்டும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
தன்னை சோதித்துக் கொள்ளும் போது மாயை பார்க்கிறது, இவர் மிகவும் சாதுரியமானவர் என நினைக்கிறது. நன்றி. ஓம் சாந்தி.